சிம்ம ராசி. சிம்ம ராசிக்கு இந்த ஜூலை மாதம் எப்படி இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு சோழி பிரசனம் மூலமா நம்ம இப்ப பார்க்கலாம். ஓம் நாகத்வஜாய வித்மஹே நாகரூபாயே தீமஹி தன்னோ நாகதேவி பிரசோதயாத். சிம்மராசி. சிம்மராசிக்காரர்கள் பார்த்தீங்கன்னா அதிகார தோரணை மிக்கவர்கள் சிம்மராசிக்காரர்களாக தான் இருப்பாங்க. அதே மாதிரி சிம்மராசிக்காரர்கள் கிட்ட ஒரு நூறு பேரை கொடுத்தீங்கன்னா கூட அந்த நூறு பேரையும் எப்படி ஒருங்கிணைத்து அவங்களை எப்படி வேலை வாங்கணும் அப்படின்னு கரெக்டாக ஒரு ஒருத்தருக்கும் இந்தந்த வேலைன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு பிரித்து கொடுக்கக்கூடிய அளவுக்கு திறமை வாய்ந்தவர்கள் சிம்மராசிக்காரர்களாக தான் இருப்பாங்க. சிம்மராசிக்காரர்கள் பார்த்தீங்கன்னா எதுலையுமே வந்து ஒரு முதன்மை பங்கு வகிக்கக்கூடியவர்கள் சிம்மராசிக்காரர்கள் தான். நிறைய அரசியல்ல கூட பார்த்தீங்கன்னா சிம்மராசிக்காரர்கள் தான் அங்கே வந்து ஒரு ஹெட்டா இருக்கக்கூடிய அளவுக்கு இருக்கிறாங்கன்னா மோஸ்ட்லி அங்கே சிம்மராசிக்காரர்களாக தான் இருப்பாங்க. அது எந்த வேலையா இருந்தாலும் சரி, ஒரு அதிகாரம் அப்படின்னு வரும்போது அது சிம்மராசிக்காரர்களுக்கான அதிகாரமாக தான் அங்கே இருக்கும். இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த ஜூலை மாதம் எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்களுடைய ராசிலேயே செவ்வாய் கேது சேர்க்க பதினெட்டு வருஷத்துக்கு அப்புறம் ராசிலேயே செவ்வாய் கேது சேர்க்க ஆயிட்டுறதுனால அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆஹ் இப்போ வந்து ரொம்ப நாட்களாகவே வந்து இந்த கோயில் குளம் போகணும், அதாவது ரொம்ப நாட்களாக வேண்டுதல்லாம் நிறைவேற்றணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்க சிம்மராசிக்காரர்கள்லாம் கண்டிப்பா அவங்களுடைய குலதெய்வத்துடைய வேண்டுதலையும் நிறைவேற்றுவாங்க. மற்ற தெய்வங்களுடைய வேண்டுதலையும் நிறைவேற்றக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் சிம்மராசிக்காரர்களுக்கு அமையுது. அதே மாதிரி ஆஹ் புருஷன் பொண்டாட்டியா இருந்தா ரொம்ப நாட்களா வந்து இந்த சண்டை சச்சரவுன்றது இருந்திருக்கும், நிறைய பிரிஞ்சு போயிருப்பாங்க சிம்மராசிக்காரர்களுடைய கணவன் மனைவியா இருந்தீங்கன்னா. ஆனா இப்போ பாத்தீங்கன்னா ஆஹ் அவங்களுடைய நினைப்பு இருக்குமே தவிர திரும்ப ஒன்று சேர்றதுக்கான ஒரு மாதமா இந்த மாதம் அமையுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா கிடையாது. இந்த மாதம் அதற்கான முயற்சியில ஈடுபடாதீங்க. கண்டிப்பா ஏதாவது ஒரு பிரச்சனையை உண்டு பண்ணிடும். அதே மாதிரி பிரிந்த காதலர்களா இருந்தாலும் கூட திரும்ப பேசணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இவ்வளவு நாட்களா பிரிஞ்சு இருந்துட்டீங்க, இந்த ஒரு மாதமும் பிரிஞ்சே இருங்க. அதுக்கடுத்து வந்து அதற்கான ஒரு சூழ்நிலை உங்களுக்கு மாறும். கிரகங்கள் மாறும்போது கண்டிப்பா வந்து உங்களுடைய வாழ்க்கை துணையோ சரி, உங்களுடைய பிடிச்ச துணையோ சரி, உங்களை கண்டிப்பா உங்களை வந்து சேருவாங்க. அதுல எந்த மாற்றமும் இல்லை. உங்களுடைய அன்பு உண்மை இருந்தா கண்டிப்பா யாரா இருந்தாலும் கண்டிப்பா உங்களை வந்து சேருவாங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரா உங்களுடைய ராசிக்கு பாத்தீங்கன்னா அதாவது பத்தாம் பாவத்துல வந்து சூரிய பகவான் இருக்காரு. ஸோ அதனால அரசியல்லையும் சரி, இந்த கவர்மெண்ட் சம்பந்தப்பட்ட ஏதாவது ஒரு வேலை வேணும்னு நினைச்சிட்டு இருக்க சிம்மராசிக்காரர்களுக்கெல்லாம் கவர்மெண்ட் ஜாப் கிடைக்க போகுது. அதே மாதிரி பதவி உயர்வு கிடைக்க போகுதுன்னு கூட சொல்லுவேன் சிம்மராசிக்காரர்களுக்கு.
உடம்பு ரீதியான பிரச்சனை மட்டும்தான் கொஞ்சம் அது இதுன்னு காட்டிட்டு போகும். ஸோ அதனால வந்து சின்ன பிரச்சனை எதுவா இருந்தாலும் உடனே போயிட்டு ஃபுல் பாடி செக்கப் எடுக்கிறது சிம்மராசிக்காரர்களுக்கு நல்லது. இல்லைன்னா தேவையில்லாத ஏதாவது ஒரு பிரச்சனைகளை உண்டு பண்ணி விட்டுடும். அதே மாதிரி இவங்களுக்கு பதினொன்னாம் பாவத்துல பாத்தீங்கன்னா குரு பகவான் இருக்காரு. குரு பகவான்னா என்ன, பொண்ணுதான். ஸோ அதனால வந்து கோல்டு வாங்கக்கூடிய ஒரு சூழ்நிலையும் சிம்மராசிக்காரர்களுக்கு வாய்ப்பு அதிகமா இருக்கிறதுனால நீங்க வர அந்த பணம் வரவுக்கு எந்த குறைச்சலும் இருக்காது. கணவன் மனைவிக்குள்ளதான் சண்டை சொன்னேனே தவிர பண வரவுக்கு எந்த பிரச்சனையும் சிம்மராசிக்கு இருக்காது. ஸோ அதனால கோல்டு வாங்கி சேமித்து வைக்கிறதுக்குரிய ஒரு காலகட்டமாகவும் இந்த கா இந்த மாதம் அவங்களுக்கு அமையுது. ஸோ அதனால நகையே இல்லைன்னு கவலைப்பட்டு இருந்தவங்க கூட ஒரு கிராமாவது வாங்கறதுக்குரிய ஒரு சூழ்நிலையும் இந்த மாதம் உங்களுக்கு அமைச்சு கொடுக்கும். நீங்க சொல்லலாம், நாங்களே ஒன்றும் இல்லாம இருக்கோம், எப்படி நாங்க எவ்வளோ நகை வாங்குறது, நகை விலை விற்கிற விலைவாசிக்குன்னு நீங்க கேட்கலாம். பட் அதாவது சொன்னேன், ஒரு கிராமாவது நீங்க வாங்குறதுக்கான ஒரு சூழ்நிலை அமையும். அதே மாதிரி வெச்ச நகையை மீட்டுறதுக்குரிய ஒரு சூழ்நிலையும் இந்த மாதம் உங்களுக்கு அமைச்சு கொடுக்கும். சிம்மராசிக்கான பரிகாரம். சிம்மராசிக்காரர்கள் பாத்தீங்கன்னா சூரியன் தான் வந்து அவங்களுடைய அதிபதியா இருக்கிறதுனால சிம்மராசிக்காரர்களுடைய தானியம் பார்த்தீங்கன்னா கோதுமை. ஸோ அதனால கோதுமையில செஞ்ச சப்பாத்தி எடுத்துட்டு போயிட்டு இந்த கோயில் வாசல்ல உட்காந்துருக்கவங்களுக்கு தானமா கொடுக்கலாம். அதே மாதிரி ஆஹ் யாருக்கு நீங்க அன்னதானம் கொடுத்தாலும் அதுல சப்பாத்தி செஞ்சு சேர்த்து கொடுத்தீங்கன்னா, அது இப்ப சாப்பாடு போடுறீங்கன்னா கூட சப்பாத்தியும் சேர்த்து அவங்களுக்கு போற மாதிரி பார்த்துக்கோங்க அன்னதானத்துல. அதை நீங்க பண்ண பண்ண உங்க வாழ்க்கையில நிறைய முன்னேற்றத்தை நீங்க பார்த்துட்டே இருப்பீங்க.